ஒருத்தருடைய லைஃப் இல்லை இது. விக்ரமன் சார் மகன் அது வந்து அவர் கடின உழைப்பு இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே நிறைய உழைப்பு, ஒரு புதுமுகம் மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல நடிப்பு கொடுத்துருக்காருன்றது உண்மையாக இருந்தால் கைதட்டுங்க.
Hello hello.
இப்போதான் வரேன் நான்.
அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
சிங்கத்தை உட்கார வச்சிருக்க.
அவங்க யாருன்னா அவங்க தான் பப்ளிக். அந்த பப்ளிக்கோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ அவங்க சொன்னால் பப்ளிக்கே சொன்ன மாதிரி.
நான் சாஞ்சிட்டே உட்காந்துங்களா?
So you cannot receive public அந்த ரெஸ்பான்ஸ் வந்து டைரக்ட்லி. ஸோ இவங்க ஆமோதிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க, மிகப்பெரிய நடிகர் ஆகணும்.
Look, mobile is not working.
அதே மாதிரி என்னுடைய அசிஸ்டன்ட்ஸு சூரிய கதிர், கார்த்திக், அவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கே ஷாக்கு, என் அசிஸ்டன்ட்ஸ் வந்து இவ்வளோ நல்லா, ஏன்னா நான் ஒரு ஷாட்டு கூட நான் போய் எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லபடியாக அந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இந்த படத்தை வெற்றியடைய வைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை பூர்த்தி செய்வீங்க என்ற நம்பிக்கையோடு என்றென்றும் நன்றியுடன் KS Ravikumar. அதாவது இந்த பத்திரிகையில் விமர்சனம் எழுதும்போது அந்த கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா பப்ளிக்கில் பார்க்குறவங்களும் அதுவும் நான் இன்டர்வியூலெல்லாம் சொல்லியிருக்கேன், பப்ளிக் வந்து டக்குன்னு அதை சொல்லிட்டாங்கன்னா அடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் இது என்னோடய முதல் படம் புரியாத புதிரில் நான் அதிலே போட்டிருப்பேன், எண்ட்லேயே போட்டிருப்பேன், கார்டு போட்டிருப்பேன். பட் இதில் போடல. ஏன்னா இன்றைக்கெல்லாம் இன்டெலிஜென்ட்டான ஆடியன்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் நான் அந்த கார்டு போடல. இந்த படத்தின் இறுதி காட்சியை பற்றி வெளியில் யாரும் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்றென்றும் நன்றியுடன் அது ஃபஸ்ட்டு படத்தில் போட்டேன். அதே தான் இந்த படத்துக்கு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி, ஃபஸ்ட்டு படம் புரியாத புதிர் மாதிரி ஒரு சஸ்பென்ஸு. அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உட்கார்றதுக்கு. இல்லைன்னா யாருன்னு முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னா அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுக்காக உங்கள் விமர்சனங்களில் உங்களோட பேட்டிகளில் வந்து நீங்கள் வந்து அதை கொஞ்சம் சொல்லாமல் இருந்தால் நல்லது. Thank you, thank you very much.